அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யாருக்கெல்லாம் இந்த கணக்கு பதிவியல், அக்கௌண்டன்ட்டு, சிஏ அதாவது சார்ட்டர்டு அக்கௌண்டன்ட்டு, இந்த ஆடிட்டர் சம்மந்தப்பட்ட படிப்பு அந்த வேலையெல்லாம் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறாங்க. அதாவது ஜாதகத்தில் என்ன மாதிரியான கிரக அமைப்புகள்லாம் இருக்கணும், எந்தெந்த கிரகங்கள்லாம் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே ஒரு வங்கியில் வேலை செய்யணும், ஒரு பேங்கில் வேலை செய்யணும், ஒரு நிதி நிறுவனத்தில் வேலை செய்யணும் அப்படின்னா எப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் வந்து வங்கி பணி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பணம் வந்து புழங்கக்கூடிய ஒரு இடம், சரிதானே? ஸோ அதை பணத்தை வச்சு மூலதனமாக வச்சு செயல்படக்கூடிய ஒரு இடம். அப்படிப்பட்ட அந்த பணத்தை கையாளுறதுக்கு நம்ம வந்து எவ்வளவோ கணிதங்களை நம்ம பயன்படுத்துவோம். எப்படி சொல்கிறது, ஒரு பணம் எவ்வளோ வந்திருக்கு, எவ்வளோ போயிருக்கு, எவ்வளோ டேக்ஸ் கட்டியிருக்கோம், எவ்வளோ பில் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கணிதங்களை கையாளுறோம்ல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு படிப்பு யாருக்கு அமையும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அந்த பணத்தை வந்து கையாலேயே தொடாமல் முழுக்க முழுக்க கணிதங்களை மட்டும் பயன்படுத்தக்கூடியவங்க யார், யாருக்கு அந்த ஸ்கில்ஸ் அப்படிங்கிறது இருக்கும், பணம் எப்படி வந்துச்சு, எங்கேருந்து வந்துச்சு, யார்கிட்ட இருந்து வந்துச்சு, யாருக்கு எவ்வளோ கொடுத்தோம், எவ்வளோ கொடுத்தோம், என்ன தேதியில் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்களெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு நிறுவனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. Purchasing, sales, marketing, production, maintenance, HR அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரிவுகள் இருக்குது. இந்த மேலே சொன்ன பிரிவுகள் அப்படிங்கிறது நிறைய ஒரு பெரிய கம்பெனியில் நிறைய பிரிவுகள் இருக்குது. ஒவ்வொரு துறைக்கும் எவ்வளோ பணம் கொடுத்துருக்கோம், என்ன காரணத்துக்காக கொடுத்துருக்கோம், சம்பளம் எவ்வளவு, சாப்பாடு எவ்வளவு, வரவு எவ்வளவு, செலவு எவ்வளவு, மெடிக்கலு, இன்சூரன்ஸு, டேக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க்கே இருக்குது ஒரு கம்பெனிக்குள்ளே. அதாவது இந்த அக்கௌண்ட்ஸ் சம்மந்தப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த கணக்கு வழங்கள்லாம் பார்த்து நிறுவனத்தில் அந்த பணம் சம்மந்தமாக, டேக்ஸு சம்மந்தமாக வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரி பண்ணுறது, இது எல்லாமே வந்து யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சில கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. இந்த டேக்ஸ் கட்டுறது, பில் பார்க்குறது, இந்த முக்கிய பொறுப்பு அந்த கம்ப்யூட்டர் மூலமாக எழுத்து மூலமாகவும் இந்த பணத்தை வந்து யாரெல்லாம் கையாளுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாக கணிதம், கணக்கு பதிவியல், கல்வி, அந்த துரிதமாக செயல்படுறது, அந்த பல திட்டங்களை வகுத்து ஒரு வேலையை யார்கிட்ட கொடுத்தா எப்படி நடக்கும், புத்திசாலித்தனம், இந்த நேரத்துக்கு தகுந்தாப்புல செயல்படுவது, இது எல்லாத்துக்குமே காரகர் வந்து புதன் தான். முக்கியமாக இந்த வேலைக்கு வந்து கல்வி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நாலேஜ் அப்படிங்கிறது எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கணும். கல்வி நாலேஜு, எக்ஸ்பீரியன்ஸ் நாலேஜு, ஸோ இந்த நாலேஜ் அப்படிங்கிறது எப்போவும் இருந்துக்கிட்டே இருக்கணும்.
சில வேலைலாம் பார்த்தோம்னா நம்ம படித்தோம் அப்படின்னாலும் அனுபவம் இருந்தால் போதும். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு வேலைக்கு வந்து படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அக்கௌண்ட்ஸு, பணம் சம்மந்தப்பட்டது, கணக்கு போடுறது அப்படின்னா கல்வி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். புதன் வலுத்த ஜாதகர் பார்த்தோம்னு வச்சிங்களேன், இந்த துறையில் வந்து நல்லாவே பயணிக்க முடியும். இது போன்ற துறைகளில் பயணிக்கணும் அப்படின்னா புதன் வந்து நல்ல நிலையில் இருந்து குரு தொடர்பு அப்படிங்கிறதும் கண்டிப்பாக வேணும். ஏன்னா புதன் வந்து கணக்கு, கணிதம் பண்ணுறது, கணிக்கக்கூடியது, எதிர்காலத்தை கணிக்கக்கூடியதாக இருக்கட்டும், இல்லை ஒரு கணிதத்தை வந்து சரியாக முறையாக பயன்படுத்தக்கூடியதாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே காரகர் வந்து புதன் தான். அந்த பணத்தை கையாளணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது அங்கே குருவும் அந்த தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா பணம் சம்மந்தப்பட்ட கணக்குகளை தானே இங்கே பார்க்குறாங்க. அப்படிங்கிறதுனால குரு தொடர்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயமா இருக்குது. புதனுடைய ஆதிக்கம் பெற்ற அந்த மிதுனம் கன்னி ராசியில் இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்பு. தனுசு மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு சிறப்பான அமைப்பு. ஏன்னா நம்ம பணத்தை கையாளுறதுக்கு தான் நம்ம வந்து மோஸ்ட்லி இந்த அக்கௌண்ட்ஸு படிப்பு அப்படிங்கிறது படிக்கிறோம். அப்படிங்கிறதுனால புதன் தொடர்பு எந்த அளவுக்கு முக்கியமோ குருவோட தொடர்பு அந்த அளவுக்கு இந்த இடத்துல ஒரு முக்கியமாக இருக்குது. சரிங்களா? இப்போ ராசிக்கோ லக்னத்திற்கோ தனஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடம் அல்லது தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தோட புதன் வந்து தொடர்பு இருந்தால் இந்த கணக்கு பதிவியல் சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே அவங்களுக்கு அமையும். ராசி லக்னங்களுக்கு 2 10ஆம் இடங்களில் புதன் இருந்து குரு பார்வையும் இருந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்பு. ஒருவேளை புதன் வந்து குருவோட வந்து 2 10 இருக்கிறது இன்னும் கூடுதலான சிறப்பான ஒரு அமைப்பு. புதன் வந்து 6, 8, 12 இதிலெல்லாம் மறையாமல் இருக்கணும். 6ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு பாசிட்டிவான அமைப்பு. ஏன்னா மறைந்த புதன் வந்து நிறைந்த கல்வியை கொடுப்பார். 6ஆம் இடத்துல புதன் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்புன்னு எடுத்துக்கலாம். புதன் ஆட்சி உச்சம் அடையிறது அந்த துறையில் மேலும் வளர்ச்சியை கொடுக்கும். நீசம் அடைஞ்சிருந்தாலும் நீசபங்கம் அடையிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. ஏன் அப்படின்னா புதன் பார்த்தா குருவோட வீட்டில் நீசம் அடைவார். சரிங்களா? அப்போ அந்த இடத்துல வந்து புதன் குரு அப்படிங்கிற ஒரு காம்பினேஷன் அந்த இடத்துல உருவாகும். சேர்க்கை இல்லை அப்படின்னாலும் அந்த குருவோட வீட்டில் புதன் இருக்கிறது ஒரு கூடுதலான ஒரு அமைப்பு. அக்கௌண்ட்ஸ் சம்மந்தப்பட்ட வேலைக்கெல்லாம் ஒரு கூடுதலான அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் லக்னத்தில் புதன் வந்து திக்பலம் அடையும் அப்படிங்கிறதுனால புதன் லக்னத்தில் இருக்கிறதுனால அதிகமான அறிவு, புத்திசாலித்தனம் எல்லாமே இருக்கும். உடல் உழைப்பு இல்லாமல் மூளையை பயன்படுத்த செய்யக்கூடிய வேலைக்கு எல்லாமே இந்த புதன் அப்படிங்கிறது ஒரு முதன்மையான ஒரு காரகமாக இருக்குது. இவங்களுடைய எண்ணம், சிந்தனை எல்லாமே முழுக்க முழுக்க கணிதம் சம்மந்தப்பட்டதாகவே இருக்கும். கணிதம் சம்மந்தப்பட்டதுன்னா நான் சொல்கிறேன்ல, எல்லா கணக்குமே ஒரு கணிதம். இந்த வேலையை உங்கள்கிட்ட கொடுத்தா கரெக்டாக செஞ்சு முடிப்பாங்க, இந்த வேலையை இப்போ கொடுக்கலாம், எப்போ கொடுக்கலாம், எப்போ கொடுத்தா கரெக்டாக செய்வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கணிதம் எல்லாமே இந்த புதனும் சார்ந்தது தான். இந்த படிப்புக்கு வந்து கல்வி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஃபீல்டெல்லாம் இருக்கிறவங்க தினமும் அப்டேட்டாகவே இருக்கணும். இன்றைக்கான தங்கம் விலை என்ன, வைரம் விலை என்ன, ஷேர் மார்க்கெட்டு நிலவரம் என்ன, இன்றைக்கான பொருள் மதிப்பீடு என்ன, இன்றைக்கான பண மதிப்பீடு என்ன, டாலர் இப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இது எல்லாமே டே டு டே அப்டேட்லேயே இருக்கணும். அப்படிங்கிறதுனால புதன் அப்படிங்கிறது படிச்சுக்கிட்டே இருக்கிறது, சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது. இப்போ 4ஆம் இடம் அப்படிங்கிறதும் படிப்பை தான் குறிக்கும். அப்படிங்கிறதுனால 4ஆம் அதிபதியும் வலுப்பெற்று இருக்கணும்.
புதன் சரியாக நல்ல ஒரு வலுப்பெற்று ஒரு 18 வயசில் புதன் தசை வந்துச்சு அப்படின்னு வச்சுங்களேன், இந்த துறையில் நல்ல நிலைமைக்கும் நல்ல பெயர், நல்ல ஒரு வருமானம் அப்படிங்கிறதும் நல்லாவே கிடைக்கும். ஒரு நிறுவனத்தில் ஒரு நிறுவனம் இருக்குது அப்படின்னா அங்கே டேக்ஸு சம்மந்தப்பட்டது, பெண்டிங் வைக்கிறது, இந்த இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது, ஸோ இது மாதிரியான என்ன பிரச்சனைகள், ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட என்ன பிரச்சனை வந்தாலும், ஒரு இன்கம் டேக்ஸு ப்ராப்ளம் வருது அப்படின்னாலும் அதை சால்வ் பண்ணக்கூடிய, அதாவது பிரச்சனை வரதுக்கு முன்னாடி சால்வ் பண்ணக்கூடிய திறமை அப்படிங்கிறது இந்த புதன் வலுத்தவங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதனால தான் பெரிய பெரிய நிறுவனங்களுக்கெல்லாம் எவ்வளவு சம்பளம் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆடிட்டிங் அப்படின்ட்டு தனியாக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜிஎஸ்டி பில்லு போடுறது, டேக்ஸ் கட்டுறது, வேட் டேக்ஸ் கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த புதன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. புதனோட வலுவுக்கு ஏற்ற போல் இவங்க வந்து இந்த துறையில் ஏற்ற இறக்கமான தொழிலும் அமையும். காலம் முழுக்க ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சு நல்ல ஒரு பெரிய போஸ்டிங்க்கு வந்து அங்கே சம்பளம் வாங்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நிறுவனத்தை டேக்ஸ் சம்மந்தப்பட்ட என்ன ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை வந்து தீர்த்து வைக்கக்கூடிய சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு நபராகவும் இவங்க இருப்பாங்க. முக்கியமாக இந்த புதன் ஆதிக்கம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. புதன் ஆதிக்கம் பெற்ற மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். ஏன்னா தனுசு லக்னத்தில் பிறந்திருக்காங்கன்னா 10ஆம் அதிபதியாக புதன் வரும். மீனத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு 4ஆம் அதிபதியாக புதன் வரும். ஸோ அப்படிங்கிறதுனால அந்த அந்த கார்னரில் இருக்குது பார்த்தீங்களா 4 ராசி, மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், அந்த ராசி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு கூடுதலான ஒரு அமைப்பு, சரிங்களா? ஸோ அப்படி அந்த ராசி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த புதன் கொஞ்சம் நல்லாவே வலுவாகவே இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு டேக்ஸு சம்மந்தப்பட்டது, அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டது, ஆடிட்டிங், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு, படிப்பு, இப்போ அப்டேட்லேயே இருக்கிறது, இது போல் வேலைகள் எல்லாமே அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.